நம்ம அண்ணன் எப்பப்பா அந்த மாநாடு நடத்த போறாரு, தண்ணீர் மாநாடு தஞ்சாவூர்லயும் கடல் மாநாடு தூத்துக்குடியில எப்ப நடத்த போறாரு, அவரோட வீடியோ போட ஆசையா இருக்குது. இது சண்டையாவே போயிட்டு இருக்கு. அவர் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசுவாரு, நம்ம தமிழ் இனத்துக்காக பேசுற அந்த வார்த்தைகள்லாம் கேட்க ஆவலா இருக்குது. ஓகே, அவர் பேசட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம தளபதி வந்து நாளைக்கு ஒரு சம்பவம் செய்ய போறாரு. எங்க நாகை மாவட்டத்துல 12:35க்கு புத்தூர் பகுதியில. இந்த பகுதி இப்ப போன வாரம் இந்த வாரம் ஃபுல்லாவே எப்படியோ பேசி பேசி சாட்டர்டே கொண்டு வந்துட்டோம். ஒரே வாரம் தான் எல்லாமே அதே பத்தி தான் டிபேட். இதை பத்தி என்ன, விஜய் என்ன, அங்க கூட்டம் இப்படி அப்படி அப்படி கூட்டம் வந்துச்சு, அங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேச முடியுமோ எல்லாம் பேசிட்டீங்க. பஸ் முன்னாடி போகுது. ஓகே, நான் அதை பத்தி பேச வரல, நாளைக்கு பத்தி நம்ம பேச போறோம். இந்த வீடியோ ஃபுல்லாவே நாளைக்கு நடக்கிற அந்த பிரச்சாரம் பத்தி ஒரு முன்னோட்டம். அந்த முன்னோட்டம்னு பாத்தீங்கன்னா என்ன முக்கியமான அம்சம்னா, இங்க நீதிமன்றத்துக்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அவங்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஆனா அது கூடவே சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து நீதிமன்றத்திட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதை பத்தியும் பார்க்க போறோம். அது கூடவே சேர்ந்து தளபதி விஜய் வந்து பிரம்மா, அது அப்படி அது மக்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி தான் சொல்ல போனா. ஏன்னா அவர் ஒரு விஷயத்த சொல்ல வராரு, நம்ம மக்களுக்கு இடையூறு இல்லாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு ஒரு விஷயத்த பண்ண போறாரா. எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற நம்ம தம்பிகளும் நம்ம எனக்கு தெரிஞ்ச அங்க இருக்கிற நிர்வாகிகள் எல்லாரும் சொன்ன விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது இப்ப சொல்லிடுவேனா வருது, அதை சொல்ல போறேன், அதை பத்தியும் பேச போறோம். அப்புறமேட்டுக்கு நாளைக்கு எங்கெங்க என்னென்ன பேசணும், என்னென்ன ப்ராப்பரா நடந்துக்கணும் அதையும் சொல்ல போறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம முப்பெரு விழா நடந்துச்சுல கரூர்ல, அங்க ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு. அந்த துயர சம்பவம் நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தோட இந்த பிரச்சாரத்தில் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்னெச்சரிக்கையா எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த சேனல்ல பக்காவும் பேச போறோம். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்க எல்லாருமே வீடியோ பாக்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப பெரிய நன்றிகள். உங்களுக்கு தான் நான் சொல்லணும். அந்த ஒரு 20-25 பேர் முக்கியமா வந்து நமக்கு லைக் பட்டன் அந்த வீடியோ ஃபுல்லாவே பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்றீங்களோ மிகப்பெரிய நன்றிகள். அந்த 20-25 பேருக்கு இந்த லைக் போடுறவங்களுக்கு மற்ற வியூவர்ஸ் எல்லாம் வரீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் பெரிய நன்றி. ஏன்னா உங்க டைமு பொன்னான டைமு, உங்களுக்குன்னு ஒரு பர்சனலா இருக்கும். அதையெல்லாம் டைம் எடுத்து நம்ம சேனலுக்கு, நம்ம விஜய்க்கு, நம்ம அண்ணன் சீமானுக்காக வந்து பார்த்து வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி, ஏன் ஷேர் கூட வந்து ஒரு 2000 2200 என்னமோ 230 என்னமோ ஷேர் எல்லாம் பண்ணிருக்கிறீங்க. இது பெரிய விஷயம் நம்ம சேனலுக்கு. ஓகே, இவ்வளவு விஷயம் செய்யறவங்களுக்கு கோடானா கோடி நன்றிகள். இன்னும் மேலும் ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ அண்ணனோட கடல் மாநாடு இதெல்லாம் சொல்லிட்டுல அது சீக்கிரம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்துரும், அண்ணன் அங்க போயிருவாரு. இப்போ தளபதி விஜய் வந்து நாளைக்கு பிரச்சாரம் பண்ண போறாரு நாகை மாவட்டத்துல. இப்போ நீதிமன்றத்துக்கிட்ட இவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஏங்க மத்த கட்சி மாதிரி தாங்க நாங்களும் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், எங்க கட்சிக்கு மட்டும் ஏங்க இப்போ வந்து அந்த டைட் அதை ரொம்ப டைட் பண்றீங்க, இந்த இடத்த போவாத, அங்க கையை வைக்காத, இங்க நிக்காத, இங்க பேசாத, இந்த இடத்த வண்டி நிறுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்க தான் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. மற்ற கட்சிகள் அப்படி பண்ணல அப்படின்னு நீதிமன்றம் கேட்டிருக்கு. நீதிமன்றத்துக்கு மரியாதை கொடுக்கணும். ஆனா நம்ம தம்பிகள் தயவு செய்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு அங்க வர்றீங்கன்னா ப்ராப்பரா வண்டி ஒரு இடத்துல நிறுத்திட்டு அண்ணனை தளபதியை வந்து சிரமப்படுத்தாதீங்கப்பா. இதுதான் நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன கேட்டிருக்காங்க, இப்படிலாம் கேள்வி கேட்டதுக்கு அவங்க வந்து சொல்லிட்டாங்க, ஏன்னா மற்ற கட்சிகள் இது மாதிரி பண்றது இல்ல, பொது சொத்தை வந்து சேதாரம் பண்றது இல்ல, நீங்களும் உடஞ்சிட்டு போறீங்க, செருப்பு கிருப்பு எல்லாம் கழட்டி வச்சு அதை அசுத்தமா பண்ணிவிட்டு போயிடுறீங்க, அங்க மாதிரி மேலே ஏறி உக்காந்துட்டு இருக்கிறீங்க, கீழே விழுந்தீங்கன்னா என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்குது. இவங்களும் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப நாகை மாவட்டத்துல 12:35 1 மணி வரைக்கும் உங்களுக்கு நாங்க பர்மிஷன் கொடுக்குறோம், அந்த பர்மிஷனுக்குள்ள நீங்க தயவு செஞ்சு பேசிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்குது. அதே மாதிரி அந்த வர்ற வழியில அதிமுக கட்சியோட ஆபீஸ் அலுவலகமும் இருக்கு, அதே சமயத்துல திமுக கட்சியோட அலுவலகமும் இருக்குது. அமைப்பாளர்களோ யாரோ ஒருத்தர் இல்ல, அந்த அமைப்பாவே நீங்க இருந்து வழிநெடுக பாதுகாப்பா இருந்து அந்த கட்சி ஆபீஸ்க்கு வந்து நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும். அங்க ஏதாச்சும் பிரச்சனை வந்தா அதுக்கு முழு பொறுப்பும் தவெக தான் ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து உங்களுக்காக வராங்களா, அந்த மக்களுக்கு வந்து எந்த இடையூறும் வந்துடக்கூடாது. தண்ணி வாட்டர் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அவங்களுக்கு எந்த வகையிலுமே இடையூறு இல்லாத நடந்துங்க. அதே சமயத்துல அங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல ரயில்வே கேட்டு போகுது. அந்த ரயில்வே கேட்டுக்கு பக்கத்துல வண்டியை நிறுத்திடாதீங்க, ட்ரெயினை நிறுத்தி வச்சிடாதீங்க, இன்டர்நேஷனல் லெவல்ல பண்ணி விட்டுறாங்க. ஏற்கனவே இன்டர்நேஷனல் லெவல்ல தான் NDTV கூட நம்ம தவெக தம்பி ஆட்டம் போட்டா மத்திய அவன் பாட்டுக்கு ஆடிட்டு போறான். அது மாதிரி ஆட்டம் போட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல ஏற்கனவே பண்ணி விட்டீங்க தவெக. ஆனா ட்ரெயினை நிறுத்திடாதீங்கப்பா, அது பல லட்சம் பேர் அதுல போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க, அதனால அந்த இடத்த நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தெளிவா ஒண்ணு சொல்லியிருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே கவனத்துல எடுத்துக்குங்க அப்படின்னு அவங்க சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்கு. முதல்ல புத்தூர்கிட்ட தான் பேசுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த இடத்த பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுனால புத்தூர் பகுதியில், அந்த நாகை மாவட்டத்தில் புத்தூர் பகுதியில அண்ணா சிலைக்கு பக்கத்துல நடக்குதுங்கப்பா. நாளைக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து அங்க பேச போறாரு, தெளிவா பேச போறாரு. இப்ப என்னென்ன தப்பு நடந்துச்சு அதை எல்லாத்தையும் எடுத்துரைக்க போறாரு. அதனால நம்ம அவளோட அங்க காத்திருக்கலாம் அப்படிங்கிறதான். இன்னொரு விஷயங்கள் அங்க என்ன சொல்றாங்கன்னா, இது நாள் வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்தது இல்லை, இனிமேலும் நடக்கூடாது. ஏன்னா நம்ம முப்பெரும் விழா நடந்துச்சுல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தோட கரூர் மாவட்டத்தில் நடந்துச்சுல அந்த முப்பெரும் விழா. அந்த முப்பெரும் விழாவை கலந்துக்கிட்டு ரேணுகாங்கிற பொண்ணும் அவங்க ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் திரும்பி போயிருக்கிறாங்க. நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது அங்க வந்த பேருந்து அவங்க மேல ஏறி இறந்துட்டாங்க. இது மாதிரி விஷயங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் தயவு செய்து புரிஞ்சுங்க. அப்படி ஒரு பாதுகாப்பு, பஸ் வேகமா வந்தாலும் நிறுத்தி கை காட்டி அதுக்கு அனுப்பிச்சு விடணும். இது நம்மளோட பொறுப்பாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏன் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடக்குது, ஏன் மக்களுக்கு இவ்வளவு இடையூறு கொடுக்கணும், நாம ஒரு பிளான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களும் சரி, நம்மளுடைய அமைப்பாளர்கள் எல்லாம் சரி, நிர்வாகிகளும் சரி, ஒரு விஷயத்தை வந்து தளபதி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்னடா அது இப்படி ஒரு விஷயத்த தளபதி கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஏன் ஹெலிகாப்டர்ல நம்ம போகக்கூடாது, நீங்க அங்கிருந்து இங்க வரீங்க, ஏர்போர்ட்ல இறங்கி ஏர்போர்ட்ல இருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி இல்லை கார்ல வந்தோ இல்லை இங்க ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது. அதுக்குள்ளே இடையூறு இருக்குது, பொதுமக்களுக்கும் இடையூறா இருக்குது. அதாவது கட்சி சார்ந்த தவெக சாராத கட்சிகள், எதிரி கட்சிகள் யார் வேணாலும் இருந்துட்டு போகுது, அவங்க எல்லாம் பொதுமக்கள் தானே, அவங்களுக்கு இது தொந்தரவா இருக்குது அப்படின்ட்டு ஏன் நம்ம ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணக்கூடாது? ஹெலிகாப்டர் வந்து நேரா அந்த இடத்துக்கே போய் இறங்கி, உதாரணத்துக்கு இப்போ திருச்சியில இப்போ அரியலூர்லாம் திருச்சியில் நடந்துச்சுல, மரக்கடை பக்கத்துல ஏர்போர்ட்ல இருந்து அங்கே வரதுக்கு 7 கிலோமீட்டர்னு சொல்லிட்டாங்க. அது 7 கிலோமீட்டரும் நீங்க வர்றதுக்கே ஒரு 4-5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஹெலிகாப்டர் இருந்துச்சுன்னா அந்த பகுதி, இப்போ வந்து நாகை மாவட்டத்தில் அந்த புத்தூர் பகுதி இருக்குதுல்ல, அந்த புத்தூர் பகுதிக்கு பக்கத்திலேயே ஒரு ஹெலிபேட் மாதிரி ஒரு ரெடி பண்ணலாம். இல்லை ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருந்தாலோ அங்கே ஹெலிகாப்டரை இறக்கி ஹெலிபேட் மாதிரி ரெடி பண்ணி அங்கிருந்து நம்ம இறங்கி நம்ம தலைவர் ஈஸியாக வந்து பேசிட்டு போலாமே. இது மட்டும் நடத்துனாங்கன்னா உண்மையிலுமே யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ, ஓ பரவாயில்லையாப்பா பொதுமக்கள் மேல நலன் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பேர் வருங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தயவு செய்து கொஞ்சம் கருத்துல எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த விஷயம் பண்ணுனா மட்டும்தான் மக்கள் மத்தியில். ஆனா இப்போ இதுல ஒரு நெகட்டிவ் இருக்குதுங்க. ஏற்கனவே நம்ம அம்மையார் அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஹெலிகாப்டர் தான் யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி ஏன் தளபதி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு போயிட்டு இருக்கு. ஆனா அங்க வந்து ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணது அவங்க பர்சனல் நிறைய விஷயங்கள்லாம் அப்ப பேசிக்கிட்டாங்க. ஆனா எல்லாருமே வந்து ஹெலிகாப்டர் மேல வந்து இப்படி சாமி கும்பிடுவாங்க. அந்த சாமி கும்பிடுறதை பார்த்து மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. இது கிண்டலுக்கும் கேலிக்கும் வரும். ஆனா நம்ம தளபதி வந்து ஏற்கனவே அங்க செஞ்சு காட்டிட்டு தான் போயிருக்காரு. ஏன்னா நான் வரேன்ப்பா, உங்களோட மக்களோட மக்களாவே வரேன், மக்களோடவே வரேன். ஆனா வந்து மக்களோட வந்து என்ன பிரயோஜனம், மக்களுக்கு தொந்தரவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எம்எல்ஏ திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லி காட்டிட்டாரு. ஒருவேளை இந்த மெத்தட் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா, ஒருவேளை நம்மளை சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்கல்ல இப்படி வந்து ஹெலிகாப்டர் யூஸ் பண்ண போறாங்கன்னு, அது எல்லாம் உண்மையானால் உண்மையிலே சந்தோஷப்படும், நானும் சந்தோஷப்படுவேன், நம்ம தமிழ்நாட்டு மக்களும் சந்தோஷப்படுவாங்க. அந்த இடத்துக்கு போய் கரெக்டா இறங்கி கரெக்டா பேசிட்டு நம்ம தலைவர் கிளம்பி போயிடலாம். மக்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை, ஏன் சனிக்கிழமை மட்டும் கிடையாது, நிறைய டிஸ்ட்ரிக்டை கவர் பண்ணலாம், டைமை மிச்சப்படுத்தலாம். சனிக்கிழமை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வாய் அடைக்கிறதுக்கு வாரத்துல 3 தடவை கூட நான் வந்து திங்கள், வெட்னஸ்டே, சாட்டர்டே இப்படி போயிடலாம். இது மாதிரி இந்த ஃபுல்லாவே வீக் ஃபுல்லாவே ஒரு என்கேஜாக வச்சுக்கலாம். ஸோ ஏன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பாட்டுக்கு போய் இறங்கி பேசலாம். ஸோ இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மெத்தட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது உண்மையானால் உண்மையிலே சந்தோஷம்தான். இதே மாதிரி தான் அதிமுகவோட பத்தி பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இப்போ உங்களுக்கே தெரியும் அதிமுகவில் வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. என்ன பிரச்சனை? இப்படி செங்கோட்டையன் அவர்கள் போயிட்டாங்க, டிடிவி ஒரு பக்கம் இருக்காரு, அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் அந்த ஏற்கனவே முன்னாடியே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இவங்க எல்லாம் ஒருங்கிணைக்கிறது ஒண்ணு. இது மாதிரி அவங்களுக்குள்ளேயே 1008 பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது இல்ல. இதெல்லாம் எதுக்கு? ரஜினி ஏற்கனவே பாடின மாதிரி இளமையில் உழைப்பவன் முதுமையில் சிரிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்கே இப்போ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது.
ஏடிஎம்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. இவங்க எல்லாம் கண்டிப்பா டிசம்பர்ல ஒன்னாயிட்டாங்கன்னா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்குள்ள இன்னும் எதுவுமே புகையாது இருக்குது. ஏன்னா அவங்களாம் கூட்டணி பத்தி இன்னும் பேசவே இல்லை, எல்லாம் ஜாலியா இருக்கிறாங்க, நாங்களா இருக்கிறோம் அப்படின்ட்டு. தளபதி விஜயும் சரி, அதிமுகவோட பொதுச் செயலாளர் இப்ப இருக்கிற பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயாவும் சரி, இப்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இளமையில் உழைக்கிறார்கள். இவங்க கண்டிப்பா முதுமையில், அதாவது எலெக்ஷன் டைம்ல கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தா அவங்களோட கேம்பெயின் கொண்டு போகலாம். 2026 ஜெயிருக்கான அத்தனை வியூகங்களையும் அவங்க அமைக்கலாம். ஏன்னா திமுகல இன்னும் எந்த பேச்சும் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு அடி சண்டையே நடக்குங்கிறது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒருவேளை ஒத்துமையா இருந்துச்சுன்னா சந்தோஷம் தான். ஆனா வந்து சீட்டு விரிச்சதுல கண்டிப்பா ஒரு அப்படி இப்படியும் புகைச்சல் வரதான் செய்யும். ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். 2026 நம்ம என்ன பண்ண போறோம், அந்த ஒரே ஒரு நைட்டு அதை வச்சுக்கிட்டு தான் பேச போறோம். ஸோ நாளைக்கு மட்டும் நான் உறுதியா சொல்லிக்கிறேன், தரமான ஒரு சம்பவத்தை தளபதி விஜய் சொல்ல போறாரு, செய்ய போறாரு. என்ன சொல்ல போறாருன்னு கருத்துங்களை தான் போன தர மாதிரி மைக் ரிப்பேர் ஆனதோ இல்ல அந்த 5 மணி நேரம் ஆனதோ, இது எல்லாத்துக்கும் ஒரு கண்டிப்பா ஒரு ப்ரீ பிளானடா தான் உள்ள இறங்குவாங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கையா இருக்குது. இதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்டு உடனுக்குடன் நம்ம சேனல்ல உங்கள் பார்வைக்கு விரைவில் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நாளைக்கு தளபதி வர போறாருல, அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மறக்காம நீங்க இந்த சேனலுக்கு முத முறை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. லைக்கையும் ஷேரையும் கிளிக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். தளபதி விஜய் பத்தியும் அண்ணன் சீமானை பத்தியும் நிறைய பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.